அசல் வாங்க. இனிய காலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? கோவில் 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 உங்களுக்கு எங்க தான் அந்த கோவில் தரிசியில போங்க. சூப்பரா இருக்கு. போடுங்க போடுங்க. ஆமா, உங்க சேனல் மூலியமா நிறைய கோவில்ல தரிசனம் பண்ண வேண்டியதா இருக்கு. அந்த கிடைக்குது. நல்லா இருக்கு. சூப்பர். சாப்பிட்டீங்களா மசல்? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மோகன் வாயா. என்ன மம்மிய ஓய் சொல்லிட்டு வர? வா வா. சரியா, நல்லா இருக்கியா? லைக் போட்டேன். நம்பர் ஒன் நம்பர் ஒன் Lyca? Okay, thank you thank you மோகன். நல்லா இருக்கியாப்பா? சாப்பிட்டியா? என்ன பண்ற? மேல்மருவத்தூர் அப்படிங்களா? மேல்மருவத்தூர் போனீங்களா? ஆமா, பார்த்தேன் பார்த்தேன், கோவில் பார்த்தேன். ரொம்ப நல்லா இருக்கு. ஆமா, என்ஜாய் பண்ணுங்க. மாலை போட்டெல்லாம் இப்போ வேன்ல போயிருந்த மாதிரி இருந்துச்சே. சாப்பிட்டாச்சு அக்கா. என்ன சாப்பிட்டீங்க காலையிலேயே? மோகன் இருக்கியாப்பா? இருக்கியா போயிட்டியா? நானும் தான் போகலாம் என்று நினைக்கிறேன். அப்படியா? சரி சரி, வாங்க வாங்க போலாம். முதல்ல ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டுக்கு வாங்க, இந்தியாவுக்கு வாங்க. ம், அப்புறம் போகலாம். வாங்க. நீங்க சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? வீட்டில் அனைவரும் நலமா? குழந்தைகள், பேர பிள்ளைகள் அனைவரும். குட் மார்னிங் அம்மா. Good morning, very good morning. இருக்கேன் இருக்கேன். அதான் ஓடிட்டியான்னு பார்த்தேன். ரசம் ஒயிட் ஒயிட் ரைஸா? அப்படியா? Okay okay. காலையிலேயே ரச சாதமா? ஓகே ஓகே, நல்லதுதான் ஹெல்த்துக்கு. நாங்க தமிழ்நாட்டுல தான் இருக்கோம். அப்படிங்களா முருகன்? நான் கூட சிங்கப்பூர் மலேசியா முருகனாக்குன்னு பார்த்தேன். அப்ப நீங்க தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு முருகன் தானே? ம், ஆனா திருச்செந்தூரா பழனியான்னு தெரியல. வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு டிரைவிங் ஒன்றும் இல்லையா முருகன்? நீங்க காலை வணக்கம் டியர். நலம். நாங்கள் எப்படி இருக்கிற? நலமா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன் டியர், நல்லா இருக்கேன். வீட்டுக்கு கால் பண்ணீங்களா? டிக்கெட் புக் பண்ணிட்டீங்களா?
இன்னைக்கு தான் மூணு. திருப்பரங்குன்றமா? ஐயோ, நான் நினைச்சேயா, நான் சொல்றதுக்கெல்லாம் ஆப்போசிட்டா சொல்றது யாருன்னா அது இந்த முருகனா தான் இருக்கும். திருப்பரங்குன்றம் முருகனா? ஓகே ஓகே, மகிழ்ச்சி தான். எல்லா முருகனும் ஒரு முருகன் தான். நீங்க சாப்பிட்டாச்சாம்மா? என் என்ன சாப்பாடு? தோசை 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 தான். எப்ப பார்த்தாலும் தோசை தான் நமக்கு பிடிச்ச ஃபேவரட். ஆமா, சட்னி சாம்பார் தோசை தான். என்ன மகன் சாப்பிட்டேன்? எங்க ஊர் சடவுனா? இன்னைக்கு லீவு, வீட்டுல தான். அப்படியா? அவங்க வீட்டெல்லாம் இன்னைக்கு சுத்தி முத்தி காமிங்கய்யா, நாங்க பாக்குறோம். ஆமா, சுத்தி முத்தி பாக்குறோம் வீட்டெல்லாம், சரிங்களா? ஆ? எப்ப பார்த்தாலும் காருக்குள்ள உட்காந்துக்கிட்டே, சரி வண்டிக்குள்ள உட்காந்துக்கிட்டே லைவ் போடுறது. வீட்டில் அனைவரும் நலமா? எல்லாரும் நல்லா இருக்காங்க முருகன். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வீட்டுல இன்னைக்கு என்ன வீட்டுல இருக்கீங்கன்னு ஸ்பெஷல் செஞ்சு கொடுத்தாங்க? உள்ளங்களும் லைக் கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இதை பண்ணுங்க. ம் பண்ணியாச்சு பண்ணியாச்சு. இங்க ஆர்கே சிஸ்டர் காணுமே, ஆலக்காவிலே. காலையில சாப்பிடல, டீ மட்டும் தான் குடிச்சேம்மா. மதியம் லெமன் சாப்பாடு, வாழைக்காய். அப்படியா? எங்க வீட்லயும் இன்னைக்கு வாழைக்காய் வறுவல் தான் மதியம். வாழைக்காய் வறுவல், தட்டைப்பயிறு வந்து புளிக்குழம்பு வச்சிருக்கிறாங்க. ம் இன்னைக்கு வந்து ஆரூரர் தரிசனம், சிவபெருமான் கோவிலுக்கு போலையா மோகன்? புரியலம்மா, இன்னைக்கு வேலை தான். நம்ம வேலை தானா? ஓகே ஓகே, வேலையில இருந்தா கோவிலுக்கு போக முடியாது இல்லையா? Okay okay. காலையில டீ மட்டும் போதுமா? சாப்பாடெல்லாம் சாப்பிடுறது இல்லையா? ஏன் மோகன், டிஃபன் கொண்டு வந்தாச்சா? டிஃபன் கொண்டு வந்தாச்சா? பழனி ஆண்டவர் வணக்கம் அக்கா. வணக்கம் வணக்கம். உங்க பேர் சொல்லுங்க. லைக் பண்ணிட்டீங்களா? ரொம்ப மகிழ்ச்சி. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? இதோ வர சொல்றேன் இருங்க ஆர்கே. ஆமா ஆமா ஆமா, நீங்க இருந்தீங்க குன்று என்னமோ சொல்லுவாங்களே, குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இருக்கிற இடமெல்லாம் ஆர்கே சிஸ்டர் வரணும். என்ன இன்னைக்கு ஈவினிங் தான் கோவிலுக்கு போகணும். ஆமா ஆமா, நானும் ஈவினிங் தான் போறேன். எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, ஒரு பதினோரு மணி. அதனால நானும் ஈவினிங் தான் போக போறேன். கண்டிப்பா இன்னைக்கு கோவிலுக்கு போங்க. சிவன் ஆலயத்துக்கு போற சித்தி பெற்றது இன்னைக்கு. ம் I am like okay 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 Murugan. சரி, என்ன காலைல என்ன சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க? தோசை, இட்லி, சட்னி, சாம்பார் அப்படியா? இல்ல பூரி பொங்கல் அப்படியா? ஹார்ட்டு தரீங்களா? ஓகே thank, மிக்க மகிழ்ச்சி. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஓகே, ஹாப்பியா இன்னைக்கு வீட்டில் இருக்கீங்க, ஜாலியா கொண்டாடுங்க. வீட்டில் வந்து சுத்தி சுத்தி நீங்க வந்து லைவ் போடுறீங்க, நான் வர்றேன், சரியா?
முருகன், உங்களுக்கு எத்தனை பசங்க? எத்தனை பசங்க இருக்காங்க உங்களுக்கு? இங்கிலீஷ் சவுண்டு தான் தான் அம்மா வேலை ஒரு இங்கிலீஷ் சவுண்டு தான் தான் அம்மா வேலை நல்ல வேலை ஓடிட்டேன். அப்படியா? புரியல. இங்கிலீஷ் சவுண்டு தான் ஆ அம்மா நல்ல வேலை ஓடிட்டு ஓடி போயிட்டேன். புரியல புரியல மோகன், அந்த லாஸ்ட் கமெண்ட் புரியல. காலையில ஒரு நாள் டீ குடிச்சா போதும் அம்மா, லஞ்ச் கொண்டு போயிட்டேன். அப்படியா? காலை சாப்பாடு ஸ்கிப் பண்ணக்கூடாது மோகன், எப்பவுமே சரி. சாப்பாடு எப்பவுமே, ஏன்னா அவங்க இது நைட்டு ஃபுல்லாக நம்ம சாப்பிடாம இருப்போம். ஒரு எட்டு ஒன்பது மணி நேரம் நம்ம சாப்பிடாம இருப்போம் இல்லையா? காலை உணவு உணவு வந்து எப்பவுமே தவிர்க்கக்கூடாது. டீ காஃபி கூட அது நல்ல பழக்கம் கிடையாது. காலையில சாப்பாடு கண்டிப்பா சாப்பிடணும். காய் தரணும். கூருக்கு நேத்து நீங்க வந்தீங்கல்ல, உங்க பேர் சொல்லுங்கன்னே நேத்து சொல்லாம ஓடிட்டீங்க. இனிமேயானா காலை வணக்கம். இனிமையான காலை வணக்கம். வாங்க வாங்க. பே
போகும் இடத்தின் வழியை கண்டு சொல்லும் நான் நான் தான் மேப், நான் தான் மேப், நான் தான் மேப். நண்பருக்கு கை நீட்டி வழியை
இனிமையான காலை வணக்கம். வணக்கம், வாங்க வாங்க. அம்மு வாங்க, வணக்கம். வாங்க. ஃபர்ஸ்ட் வர்றீங்க என்ன? இன்னைக்கு தான் வர்றீங்க என்ன? ஐயோ அம்மு வாங்க, வணக்கம். இனிய காலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைக் போட்டீங்களா? Okay, thank you. ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் Lakshmi அவர்களுக்கு. ரொம்ப மகிழ்ச்சிமா. உங்களுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். சாப்பிட்டீங்களா? நல்லாங்களா? ஹாய் Lakshmi அம்மா. அக்கா செல்வி அக்கா வாங்க வாங்க. வணக்கம் அக்கா. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? எப்படி அக்கா இருக்கீங்க? மாமா நல்லா இருக்காரா? பையன் என்ன பண்றான்? காலை வணக்கம். காலை வணக்கம் அக்கா. வாங்க வாங்க. இன்னைக்கு எங்கேயும் வெளியில போகலையாக்கா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க பேர் சொல்லுங்க.
டீ காஃபி டிஃபன் சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு, காலையிலேயே சாப்பிட்டாச்சு. How are you? I'm fine அக்கா, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? லைக் போட்டு விட்டேன். என்ன பண் ஏய் கதவை தட்டாத, தயவு செஞ்சு சொல்லிட்டேன். நான் லைவ் முடிச்சுட்டு வரேன். சாரி சாரி வந்துட்டேன். செல்வி அக்கா வணக்கம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்கேயும் கரண்ட் இல்லம்மா, சடவுன் தான். அப்படியா? அங்கேயும் சடவுனா? Okay okay. Murugan ஊர்லேயும் சடவுன் தான் சொன்னாரு. அம்மா இருங்க, ஊர் சுத்திட்டு வந்தது. அப்படியா? சரி சரி, ஓகே ஓகே, போயிட்டு வாங்க. மோகன் வணக்கம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க செல்வி அக்கா. அனைவரும் நலம் சொல்றாங்க. இன்னும் சாப்பிடல. ஏக்கா இன்னும் சாப்பிடல? தோட்டத்தில் வேலை. அப்படியா? Welcome Rekha அக்கா. வா மோகன். சரி, காலையில தான் நோட்டிபிகேஷன் வந்துச்சு. நான் நேத்து பத்தே காலுக்கெல்லாம் எப்படியோ தூங்கி போயிட்டேப்பா. ஹாய், வாங்க வாங்க மணி வாங்க. ஹாய் சிஸ்டர் Lakshmi வாங்க. வணக்கம் வணக்கம் வாங்க. நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? எருமை மாடு வணக்கம் ஐயா. ஐயோ ஒரு குழந்தை. மிக்க மகிழ்ச்சி அண்ணா. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? சரிங்கம்மா, நீங்க பாருங்க, நான் கிளம்ப. ஓகே ஓகே மோகன், பார்த்து பத்திரமா போயிட்டு வா, சேஃபா இரு சரியா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு காலையில தோசை, மதியானம் வந்து ஒயிட் ரைஸு, தட்டைப்பயிர் புளிக்குழம்பு, வாழைக்காய். ஹாய் செல்வி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சும்மா வெட்டியா உட்கார்ந்து இருக்கியா அப்படின்னு கேக்குறாங்க மணி. இனியே காலை வணக்கம்.
அன்பு அண்ணா வணக்கம். Lakshmi செல்லம் வணக்கம் வணக்கம். வா அன்பே வா. வணக்கம் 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 செல்லவா. சாப்பிட்டீங்களா? இருக்காங்க அன்பு. சாப்பிட்டியா? எப்படி இருக்கா நீ? ஏன் லைவ் போடவே இல்லை? சரி வணக்கம் சொல்லி சொல்றாங்க அன்பண்ணா. என்னுடைய ஊர் கும்பகோணம். உங்களுடைய ஊர் எந்த ஊர் என்று சொல்லுங்கள். உங்களுக்கு எத்தனை குழந்தைகள் உள்ளன? சாப்பிட்டீங்களா? காலை வணக்கம் சொல்ல மறந்துவிட்டேன். காலை வணக்கம், வாழ்க வளமுடன். ஓகே, ஃபர்ஸ்ட் கேள்விக்கு பதில் சொல்றேன். என்னுடைய ஊர் பட்டுக்கோட்டை. நான் பிறந்தது ஆனால் கும்பகோணம் தான். எனக்கு வந்து ரெண்டு பசங்க. காலையில் தோசை. ஆமாம், அவ்வளோதான் சிஸ்டர். வேற என்ன சிஸ்டர் கேட்குறீங்க? அவர் முருகன் திருப்பரங்குன்றம். நான் பக்கத்துல தான் இருக்கேன். அப்படியா? திருநகரா? Okay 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 okay. நான் அம்மா எப்படி இருந்தேன் அந்த போட்டோவில் பார்த்தீங்களா? நல்லா இருந்தேன்னா அழகு அழகு அழகு. அன்புனாவே அழகு தானே. அது அன்பே முக அழகை விட ம மனசு அழகு அழகா இருந்தா போதுமான விஷயம். என்ன அது அழகா இருக்குல்ல, உங்களுடைய கமெண்ட் அழகா இருக்குல்ல, அதுவே போதுமானது. சில ஒருத்தர் லைவ்ல வந்து தாறு மாறுன்னு பேசுவாங்க. படிச்சேவா, நீங்க கேட்கலையா? அமுதா அக்கா இல்லையே, அம்மு அக்கா. அன்பு தம்பி சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா ஆமா, அவங்க பேரு அமுதா கிடையாது, அம்மு. இருக்கீங்களாப்பா யாராவது? அமுதா அக்கா நியூ இயர் முடிந்து இரண்டு நாட்கள் ஆகிவிட்டது. சரி, இருந்தாலும் பரவாயில்லை, உங்களுக்கு நியூ இயர் வாழ்த்து. அம்மு சிஸ்டர் கும்பகோணத்தில் கொற்கலையில இருக்கேன். அப்படியா? கொற்கல. சரி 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 சரி. இருக்கீங்களா யாராவது? அன்பு இருக்கியாப்பா? எங்க ஆளை காணோம்?
காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கை. ஒரே நாள் ஒரே நாள் நிலாவில் பார்த்தது உலாவும் ஊஞ்சலாடுது. அஞ்சிறு வயதில் எனக்கோ சக்தி எழுந்ததும் எதையோ பேச தோணுகிறது சொல்லம்மா. உண்மை சொல்ல வேண்டும், என்னை பாடச் சொன்னா என்ன பாட தோன்றும், என்ன பாட தோன்றும்? நிலவில்லா வானம், நேரில்லா மேகம், பாடாத பெண்மை காணாது உண்மை, கண்ணை மெல்ல மூடும் தன்னை எண்ணி வாடும் பெண்ணை பாடச் சொன்னால் என்ன பாட தோன்றும், என்ன பாட தோன்றும்?
ஸ்கூல்ல இருக்கக்கூடிய ஸ்டாஃப் நம்ம கூட இருக்காங்க. அவங்க கிட்ட ஜாலியா வந்து சில பல கேள்வி நம்ம கேட்க போறோம். ஹாய் மேடம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் தீபாங்க.
தீபா. சரி, நம்ம ஸ்கூலோட ஸ்பெஷல்.
ஸ்கூலோட ஸ்பெஷல் நம்ம கிட்ஸ் லைக் இண்டிவிஜுவல் அட்டென்ஷன் கொடுப்பாங்க. ப்ளே பேஸ்ட் மெத்தட்னால லைக் it's fun field லேர்னிங்காக இருக்குங்க.
ஓகே, குட்டீஸ் கிட்ட இருந்து உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன?
அவங்களோட இன்னசென்ஸ்ங்க.
என்ன?
குட்டீஸ்னாலே இன்னசென்ஸ் தானே.
Very good. Okay, நடந்து வந்த குட்டீஸ்.
காலம் எங்கும் இல்லை தாலாட்டு பாட தாயாகவில்லை.